Yogi Ramsuratkumar ஜெயகுரு ராயா. தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் பகவான் யோகிராம் சுரத்குமார் நிகழ்த்திய அற்புத நிகழ்வுகள் பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு புலவர் அணு வெண்ணிலா எழுதின வியக்க வைக்கும் விசிறி சுவாமிகள்ங்கிற புக்கில் நான் படித்த ரெண்டு நிகழ்வை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். சுதாமா வீட்டில் பகவான், தேவகி அம்மா இன்னும் நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. அப்போது ஒரு அழகான வண்ணத்துப்பூச்சி எல்லாருடைய பார்வையில் படுற மாதிரி அழகாக சுற்றி சுற்றி பறந்து வந்துச்சு. பக்கத்தில் இருந்த ஒரு மரத்தில் போய் இருந்துச்சு. அப்புறம் சடனாக தரையில் கீழே விழுந்துருச்சு. எந்தவித அசைவும் இல்லாமல் இருந்தது. அந்த வண்ணத்து பூச்சி இறந்ததுங்கிறத உறுதிப்படுத்துகிற மாதிரி கொஞ்சம் எறும்பு வந்து அதை சுற்றி மொய்க்க ஆரம்பிச்சது. இதை பார்த்த தேவகி அம்மாவுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அவங்க பகவான்கிட்ட கேட்குறாங்க, பகவான், கொஞ்ச நேரத்துக்கு முன்னே இந்த பட்டாம்பூச்சி என்ன அழகாக பறந்தது, இப்போ ஒரு நிமிஷத்தில் செத்து கிடக்குது. உயிர் இப்படி தான் இவ்வளோ சீக்கிரமாக பிரிஞ்சிடுமா பகவான் அப்படின்னு கேட்டாங்க. பகவானுக்கு தேவகி அம்மாவுடைய அந்த ஆதங்கம் புரிஞ்சது. அவர் அந்த பட்டாம்பூச்சியே பார்த்துட்டு இருந்தார், உத்து பார்த்துக்கிட்டே இருந்தார். கொஞ்ச நேரத்துக்கு அங்கே ரொம்ப அமைதியாக இருந்தது. அங்கே இருந்தவங்க எல்லாருமே பகவான் பார்வைப்பட்ட அந்த இடத்தையே பார்த்துட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த பட்டாம்பூச்சியோடைய ஒரு சிறகு மெல்ல அசைஞ்சுது. இதை பார்த்து அங்கே இருந்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒருவேளை காற்றடிக்கிறதுனால தான் இந்த சிறகு அசைஞ்சிருக்குமோ அப்படின்னு அவங்க நினச்சி முடிக்கிறதுக்குள்ளே அந்த பட்டாம்பூச்சி அதோடைய ரெண்டு சிறகையும் அசைச்சு பூமியிலேருந்து எழுந்து இந்த எறும்புகளுக்கெல்லாம் ஏமாற்றம் கொடுக்குற மாதிரி ஆனந்தமாக பறந்து சென்று மறைஞ்சிருச்சு. தன் கண் அசைவினால் பிரபஞ்ச அளவில் மாற்றத்தை கொண்டு வர வல்ல பகவானுக்கு இந்த பட்டாம்பூச்சிக்கு உயிர் கொடுப்பது சாதாரணமே. அடுத்ததாக இன்னொரு நிகழ்வை பார்க்கலாம். திருவண்ணாமலையை சேர்ந்த ஒரு பெண்மணி டெய்லி அவங்க வீட்டில் சோறு வடிக்க அரிசியை வந்து உளநீரில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு பிடி அரிசியை எடுத்து அவங்க வீட்டு மாடியில் பறவைக்கு போடுவதை வழக்கமாக வச்சுருந்தாங்க. அந்த பெண்மணி ஒரு நாள் பகவானை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கலான்னு சன்னதி தெரு வீட்டுக்கு வந்தாங்க. பகவானை வணங்கி பிரசாதம் வாங்கிட்டு போயிட்டு வரேன் சாமி அப்படின்னு பகவான் கிட்ட சொன்னாங்க. இதை கேட்ட பகவான் அவங்கள சாப்பிட்டுட்டு போகலாமா அப்படின்னு சொன்னார். அதுக்கு அந்த பெண்மணி, நேரமாச்சுங்க சாமி, வீட்டுக்கு போய் சாப்பிட்றேன் அப்படின்னு அன்பாக மறுத்தாங்க. அதை கேட்ட பகவான், நீங்கள் டெய்லி இந்த பிச்சைக்காரனுக்கு மாடியில் சாப்பாடு போடுறீங்களே, இன்றைக்கி ஒரு நாளைக்கு இந்த பிச்சைக்காரன்கிட்ட சாப்பிட்லாமே அப்படின்னு சொன்னார். இதன் மூலமாக பறவைக்குள்ளும் இருக்கும் பரம்பொருள் நானே என்பதை பகவான் உணர்த்தினார். ஒரு முறை பகவான், இந்த பிச்சைக்காரனின் உயிர் எல்லா இடத்திலும் பரவி இருக்கிறது. எல்லா உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருள்களிலும் திருவண்ணாமலையில் மட்டுமல்லாமல் இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரவி இருக்கிறது என்று கூறியுள்ளார். இந்த நிகழ்வு இதை மெய்ப்பிப்பதாக உள்ளது.
Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jayaguru Raya.